ஓகே மக்களே வணக்கம். சாத்தூர் தாண்டி மதுரை போயிட்டுருக்கோம் என்ஹெச்சில். மத்தியானம் ரெண்டே முக்கால் டைமு. பாருங்க மழை எப்படி நல்லா பெய்யுதுன்னு. ரோடே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரோடு.
கிளைமேட் பார்க்கவே அருமையாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நல்லா தண்ணி நின்று விளையாடுது காட்டுலலாம்.
வா.
அடேங்கப்பா, super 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 super.
நான் ரொம்ப பவ்யமாக ஸ்லோவாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னைய பயமுறுத்தாத.
ரோட்டில் அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கிது ஹைவேலேயே.
ஆமாம், முக்கியமாக இண்டிகேட்டர் லைட்டு போடணும். சைடு வேற ஒருத்தன் வாங்குறான்.
போட்டோம்
ஆ என்ன ஜி பொஸ்டுக்குன்னு இதாயிடுச்சு,
அப்பாடி, அதுக்குள்ள மழை விட்டுருச்சி.
மழை காணாம போயிடுச்சு, ரோடே தெரிஞ்சது. ஐயே. சிவா.
பரவாயில்ல, இங்கெல்லாம் முன்னாடியே மழை பேஞ்சிட்டு விட்டுருச்சாட்டு இருக்குது. சூப்பர் மக்களே, நம்மளாம் எவ்வளோ வெயில் தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மழையை பாருங்க. sattur to madurai போகிற வழியில் ஹைவேல நல்ல மழை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டுட்ருங்க. நன்றி, வணக்கம்.